வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. முன்னாள் பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தி அவர்களின் 108வது பிறந்த நாளை தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக அனுசரிப்பதை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்திரா காந்தி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த இந்திரா காந்தி திருவுருவப் படத்திற்கு மாண்புமிகு புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு PRN Thirumurugan அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் துணை மாவட்ட ஆட்சியர் திரு செந்தில்நாதன் அவர்கள் முன்னிலையில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். மேலும் இவ்விழாவில் காரைக்கால் துணை வன பாதுகாவலர் கணேசன், துணை மாவட்ட ஆட்சியர் வெங்கடகிருஷ்ணன், காரைக்கால் வடக்கு மண்டல காவல் கண்காணிப்பாளர் திரு முருகையன், காரைக்கால் மேல்நிலை கல்வி துணை இயக்குநர் திருமதி ஜெயா, காரைக்கால் முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜயமோகனா, காரைக்கால் செய்தி மற்றும் விளம்பரத்துறை துணை இயக்குநர் முனைவர் குலசேகரன், ஆட்சியர் செயலர் பொன்பாஸ்கர், சமாதான கமிட்டி உறுப்பினர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், அரசு துறை அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் இந்நிகழ்வில் மும்மத பிரார்த்தனையும் தேசபக்தி பாடல்களும் இசைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மற்றும் அனைவரும் எடுத்துக்கொண்டார்கள்.
இருக்கின்ற அன்பு உள்ளங்களையும் பட்சிராஜனையும் சிறந்த வணக்கங்கள் என்று சொல்வது போல பாராட்டப்படுகின்றவர் இந்த உலகத்திலே சில பேர் தான் இருக்கிறார்கள். என்னை நீ சரணடைவாயாக. அந்த ஒரு வார்த்தையிலேயே எல்லா விதமான இந்த யாகங்களை விடுவிக்கிறேன், மா சூசகா, நீ கவலைப்படாதே என்று கண்ணன் பெருமான்.
கலெக்டர், அதிகாரிகள், கவியோர்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும்.
காரணமின்றி பிறப்பதில்லை, காரணமின்றி மரிப்பதில்லை. அதுபோல அன்னை இந்திரா காந்தியினுடைய பிறப்பு, இந்திரா காந்தியினுடைய பிறந்த நாளை தேசிய ஒருமைப்பாட்டு விழாவாக இன்று நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கோம். வாழ வேண்டும், அதற்கான பாதுகாப்பு தர வேண்டும், அந்த உயிர் வழியாக மற்றொரு உயிர் பலன் பெற வேண்டும் என்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில்
நன்றா சமய பேதம் வளர்த்தே தளர்வது நன்றா தளர்வது நன்றா தளர்வது நன்றா.
மகரி சரி மபனி சனிதப மகரி சனிதப மகரி ஏவுதல் கடனா நாடு மூட வழக்கம் நாடுதல் பெரிதா நாடு மூட பேய் கொண்டதென்ன நம்மை பிடித்தாட்டும் பேத உணர்ச்சியை நாட்டை விட்டோட்டும் பேய் கொண்டதென்ன நம்மை பிடித்தாட்டும்.
மற்றும் அரசியல் சாசன தொடர்ந்து மேற்கொள்வேன் என்று உறுதி கூறுகிறேன்.
வேளாண் அறிவியல் நிலையத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி மூலம் உரையாற்றினார். காரைக்கால் மாதூரில் உள்ள வேளாண் அறிவியல் நிலையத்தில் காரைக்கால் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையுடன் இணைந்து மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் 21வது தவணையை விவசாயிகளுக்கு தமிழ்நாடு மாநிலம் கோயம்புத்தூரில் நடைபெற்ற இயற்கை வேளாண் மாநாடு 2025 தொடங்கி வைத்து நாடு முழுவதும் உள்ள 9 கோடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் ரூபாய் 18,000 கோடிக்கும் அதிகமான தொகையை விடுவித்து விவசாயிகளுக்கு இடையில் காணொலி மூலம் உரையாற்றிய நிகழ்ச்சி காட்சிப்படுத்தப்பட்டது. மாண்புமிகு பாரத பிரதமர் தனது உரையில் தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாடு 2025 நீடித்த சுற்றுச்சூழலுக்கேற்ற ரசாயனம் இல்லாத வேளாண் நடைமுறைகளை பின்பற்றுவதை ஊக்கப்படுத்துவதையும் இந்தியாவின் வேளாண் எதிர்காலத்திற்காக சாத்தியமிக்க பருவநிலைக்கு உகந்த பொருளாதார அளவில் நீடித்த மாதிரியாக இயற்கை மற்றும் மீள் உருவாக்கம் செய்யப்படும் வேளாண்மையை துரிதப்படுத்துவதையும் இம்மாநாடு நோக்கமாக கொண்டுள்ளது. பாரத பிரதமரின் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம் 2019 பிப்ரவரி 24 அன்று தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் தகுதியுற்ற விவசாய குடும்பத்திற்கு ஆண்டுக்கு ரூபாய் 6,000 வீதம் இதுவரை 3.90 லட்சம் 11 கோடிக்கும் அதிகமான விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வேளாண் உற்பத்தியை அதிகரிப்பது, உற்பத்தி செலவை குறைப்பது, விளைபொருட்களுக்கு நியாயமான விலையை உறுதி செய்தல், பயிர் இழப்புகளுக்கு இழப்பீடு வழங்குதல், விவசாயத்தை பன்முகப்படுத்துதல் போன்றவை நோக்கமாகும். முன்னதாக வேளாண் அறிவியல் நிலையத்தின் முதல்வர் மற்றும் திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ராமநாதன் அவர்கள் வரவேற்புரையாற்றி வேளாண் அறிவியல் நிலையத்தின் மூலம் காரைக்கால் மாவட்ட விவசாயிகள், பண்ணை மகளிர், கிராமப்புற இளைஞர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் என அனைவருக்கும் பல்வேறு பயிற்சிகளை வழங்கி வருகிறது. அதனை அனைவரும் பயன்படுத்தி பயனடைய வேண்டும். மேலும் எந்த விதமான வேளாண் மற்றும் அதனை சார்ந்த ஆலோசனைகளை வேளாண் அறிவியல் நிலையத்தினை அணுகி எப்போதும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். முனைவர் செந்தில் தொழில்நுட்ப வல்லுநர் நன்றி கூறினார். இந்நிகழ்வில் வேளாண் துறை ஆத்மா அலுவலர்கள் வேளாண் அறிவியல் நிலைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் கலந்து கொண்டனர். விவசாயிகளுக்கு அங்கக வேளாண்மை, பயிர் உற்பத்தி தொழில்நுட்பங்கள் குறித்த தொழில்நுட்ப உரை வழங்கப்பட்டது. இச்சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள், பண்ணை மகளிர், கிராமப்புற இளைஞர்கள் மற்றும் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் என சுமார் 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். பஜன்கோவா வேளாண் கல்லூரி பிருத்வி அறக்கட்டளையுடன் இணைந்து இயற்கை விவசாய சான்றிதழ் குறித்து மாணவ மாணவியருக்கு தொழிற்பயிற்சி வழங்கப்பட்டது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டம் செருமாவிலங்கை கிராமத்தில் இயங்கி வரும் புதுச்சேரி அரசின் பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையமும் தமிழகத்தின் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள கதிராமங்கலம் கிராமத்தில் இயங்கி வரும் பிருத்வி இயற்கை வழி விவசாயிகளின் அறக்கட்டளையும் இணைந்து விவசாயிகளுக்கு இயற்கை விவசாய சான்றிதழ் வழங்கும் நடைமுறைகள் குறித்து 15/11/2025 முதல் 17/11/2025 வரை 3 நாள் தொழிற்பயிற்சியை அக்கல்லூரி வளாகத்தில் உள்ள கருத்தரங்கு கூடத்தில் 105 மாணவர் மாணவியருக்கு வழங்கினர். இந்திய ஒன்றிய அரசு இயற்கை விவசாய பங்கேற்பாளர் உறுதி ஏற்பு சான்றிதழ் வழங்கும் கவுன்சிலை 2012 நிறுவி அந்த சபை வாயிலாக இயற்கை விவசாயிகளுக்கு இலவசமாக சான்றிதழ் வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. தேசிய இயற்கை விவசாய மையமும் அதை அங்கீகரித்துள்ளது. அந்த கவுன்சில் மற்றும் மையத்தின் ஒப்புதலுடன் பிருத்வி அறக்கட்டளை இயற்கை விவசாயிகளுக்கு விலையில்லா சான்றிதழ் வழங்கும் சேவையை செய்து வருகிறது. ஆனால் மத்திய அரசின் அந்த திட்டம் பற்றி பொதுமக்கள், நுகர்வோர், மாணவர்கள், மாணவியர் மற்றும் விவசாயிகள் மத்தியில் விழிப்புணர்வு குறைவாக உள்ள நிலையில் பஜன்கோவா வேளாண் கல்லூரியில் விவசாயம் மற்றும் தோட்டக்கலை பாடங்களில் இளங்கலை பட்டப்படிப்பு பயிலும் 105 மாணவர் மாணவியர்களுக்கு அந்த தொழிற்பயிற்சி வழங்கப்பட்டது. கல்லூரி முதல்வர் டாக்டர் சங்கர் தலைமை உரையாற்றி தொழிற்பயிற்சியை தொடங்கி வைத்து பேசுகையில், இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் மத்திய அரசின் திட்டங்களை விளக்கி இயற்கை விவசாயம் மண் வளத்தை காப்பதால் வளர்ச்சி காண முடியும் என்றும், மேலும் சான்றிதழ் இருந்தால் விவசாயிகள் கூடுதல் லாபம் பெறலாம் என்றும் குறிப்பிட்டார். சிறப்பு பங்கேற்பாளராக கலந்து கொண்ட பிருத்வி அறக்கட்டளையின் மேலாண்மை அறங்காவலர் திரு ஸ்ரீராம் பேசுகையில், காரைக்காலில் உள்ள இயற்கை விவசாயிகளுக்கும் தமிழகத்தில் செய்வது போல இயற்கை விவசாய பங்கேற்பாளர் உறுதியேற்பு சான்றிதழ் விலையில்லாமல் வழங்க தயாராக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் 3 நாள் தொழிற்பயிற்சியில் அறக்கட்டளையின் செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன், ஒருங்கிணைப்பாளர் திருமதி உமா ஸ்ரீதர், உறுப்பினர் திரு ரங்கநாதன், தமிழகத்தின் சில முன்னோடி விவசாயிகளான திரு ஆலங்குடி பெருமாள், ஆவூர் மயில்வாகனன், மயிலை ராமலிங்கம், கும்பகோணம் பேராசிரியர் பாஸ்கர் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். பயிற்சியில் பங்கேற்ற மாணவர் மாணவியருக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. விவாதங்களில் சிறப்பாக பங்கேற்ற மாணவர்கள் கீர்த்திவாசன், தமிழ்மாறன் மற்றும் மாணவிகள் அஸ்வினி, ஹரிப்ரியா ஆகியோர் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. முன்னதாக கல்லூரியின் வேளாண் பொறியியல் மற்றும் விரிவியல் துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் எஸ் பார்த்தசாரதி நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் வரவேற்றார். மாணவி லாவண்யா நன்றியுரை தெரிவித்தார்.
தருமபுரம் ஸ்ரீ யாழ்முரிநாத ஆலயத்தில் கார்த்திகை மாத சோமவாரத்தை முன்னிட்டு 108 சங்கு அபிஷேகம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டம் தருமபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ யாழ்முரிநாத சுவாமி தேவஸ்தானம் அமைந்துள்ளது. தருமபுரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் யமன் இங்கு சிவனால் ஆசிர்வதிக்கப்பட்டதால் இந்த இடம் தருமபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாலயத்திற்கு வந்த நீலகண்டர் யாழ்முரி பதிகத்தை பாடி யாழை வாசிக்க முயன்றார். ஆனால் அன்று பலமுறை முயற்சித்தும் அவரால் அந்த இசையை சரியாக பெற முடியவில்லை. இதனால் கோபமடைந்த நீலகண்டர் வாத்தியத்தை உடைக்கப் போகும்போது சிவபெருமான் தோன்றி அங்கிருந்தவர்களுக்கு யாழை இசைத்தார். எனவே உற்சவர் ஸ்ரீ யாழ்முரிநாதனார் என்பது புராண சுருக்கம். இசை மற்றும் நுண்கலைகளில் வெற்றி பெற விரும்புவோருக்கு இந்த கோயில் ஒரு பிரார்த்தனை தலமான இவ்வாலயத்தில் சோமவாரத்தை முன்னிட்டு ஸ்ரீ யாழ்முரிநாத சுவாமிக்கு 108 சங்க அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக விசேஷ ஹோமமும் மற்றும் விசேஷ அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசம் மற்றும் வலம்புரி சங்கை சிவாச்சாரியர்கள் ஏந்தி பிரகாரத்தை சுற்றி வந்தனர். பின்னர் கலசம் மற்றும் சங்குகளில் உள்ள புனித நீரினை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. சிவனுக்கும் அம்பாளுக்கும் வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து மகாதீபாராதனை நடைபெற்றது. சங்க அபிஷேக விழாவில் உபயதாரர் வழக்கறிஞர் கணேஷ் குடும்பத்தினர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
இத்துடன் சிறப்பு தொகுப்பு நிறைவடைகிறது.